உங்க வீட்டு குலதெய்வம் உங்ககிட்ட பேசுமா? கண்டிப்பா பேசும். நீங்க குலதெய்வத்தை நம்பி வழிபடுறவங்களா இருந்தா கண்டிப்பா பேசும். எங்க வீட்டு குலதெய்வம் என்கிட்ட பேசுது. எப்படின்னா வாய் திறந்து பேச மாட்டாங்க, செயல்கள் மூலமாக தான் குலதெய்வம் நமக்கு பேசுவாங்க. ஒரு நடந்த உண்மை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒரு சொல்றப்ப ஒரு மெய்யெல்லாம் சிலிர்க்குது. ஒரு நிமிஷம் அந்த குலதெய்வத்தை நான் உங்க கண் முன்னாடி காமிக்கிறேன்.
இதுதான் எங்க வீட்டு குலதெய்வம் வீரம்மா.
விளக்கு இருக்கும், பக்கத்துல ஒரு சூலம் இருக்கும். இதுல மாட்டி இருக்கேன் பாருங்க ஒரு காப்பு, கையில போடுற காப்பு. இதுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான ஒரு கதை இருக்கு. என்ன கதைன்னு சொன்னோம்னா நீங்கள்லாம் வந்து ஆச்சரியப்பட்டுருவீங்க, இப்படி கூட நடக்குமான்னு கூட ஆச்சரியப்படுவீங்க. இந்த வந்து காப்பு இருக்கு பாருங்க. நான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஒரு வெள்ளி காப்பு இது. அவங்க வீட்டில் வளகாப்பு நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷனில் இது கொடுத்தாங்க. இந்த வளகாப்பு கொடுத்த இதை நான் கையில் போடாமல் என்ன பண்ணேன்னா, எங்கள் குலதெய்வத்து சூலத்தில் இப்படி மாட்டி வச்சுட்டேன். வளையெல்லாம் நாங்கள் மாட்டி வைப்போம், கண்ணாடி வளையெல்லாம். அந்த மாதிரி இதையும் மாட்டி வச்சுட்டேன். மாட்டி வச்சோன்னே மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நான் அன்னைக்கு வேண்டிக்கிட்டேன். நான் அடிக்கடி மகாலட்சுமி கும்பிடுறேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வேணும் அப்படின்ட்டு. நான் அடிக்கடி மகாலட்சுமி கும்பிடுறேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வேணும் சொல்லிட்டு நான் ஆறு மாதம் வந்து இதுக்கு முன்னாடி வேண்டிட்டேன். தினமும் ஆனால் குலதெய்வத்துக்கு விளக்கு போடுற வழக்கம். காலையில் எந்திரிச்சோன்னே முதல் விளக்கு என்னால் முடிஞ்ச வரையும் எல்லா நாளும் போட ட்ரை பண்ணி போட்டுருவேன். அகல் விளக்கு ஏற்றிட்டு தான் மற்ற எல்லா விளக்குமே நான் ஏற்றுவேன். அந்த பழக்கம் எனக்கு இருக்கு. குலதெய்வத்தம் வேணும்னா குலம் செழிக்கும், குலம் விருத்தி அடையும். இது கண்டிப்பான உண்மை. என் பையனுக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான். முதல் குழந்தை ஒரு பையன், வாரிசு இருக்கு. ஓகேவா? குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஒரு வாரிசை கொண்டு வந்துட்டாங்க. நான் ஆசைப்படுறேன் மகாலட்சுமி நான் கும்பிடுறேன், எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும் அப்படின்னுட்டு, எங்கள் வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வேணும்ட்டு கேட்டுட்டு நானும் ஆறு மாதம் ஆயிடுச்சு விட்டுட்டேன். அதை பற்றி நான் அடிக்கடி கேட்கல, மறந்து விட்டுட்டேன். ஒரு நாள் இந்த பூஜை ஏரியா க்ளீன் பண்ணுறேன், குலதெய்வம் இருக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப இது என் கண்ணில் தென்படுது இந்த காப்பு. நான் என்ன பண்ணுறேன், குலதெய்வத்துக்கிட்ட கேட்குறேன், ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்ட மகாலட்சுமி வரணுன்ட்டு நீங்கள் ஒன்றுமே பதிலே கொடுக்கலையே அப்படின்ட்டு.
கேட்டுட்டு அன்னைக்கு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நான் அதுக்கப்புறம் நான் வழக்கம் போல் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு மதியம் என் பையன் வந்து யூகேல இருக்கான். அவன் கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது. அம்மா என் ஒய்ஃபு பாசிட்டிவ் வருதும்மா என் ஒய்ஃபுக்கு அப்படின்ட்டு. எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. நான் அன்னைக்கு முடிவு எடுத்துட்டேன், இது பொன் குழந்தை தான், மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, நம்ம குலதெய்வம் நம்ம கேட்டதை கொடுத்துருச்சு. அப்போதான் முதல் மாதம் நடக்குது. ஆனால் நான் முடிவு பண்ணேன் இது பொன் குழந்தை தான்ட்டு. கண்டிப்பாக அந்த குழந்தையெல்லாம் பிறந்து இப்போ வந்து மூணு மாதம் ஆகுது, ஒரு பெண் குழந்தை. குலதெய்வம் இதுக்கு மேலே நமக்கு என்ன வந்து ஒரு அதிசயத்தை காமிக்கணும். மிகப்பெரிய விஷயங்க. நம்ம வேண்டிட்டு அடிக்கடி நம்ம தொந்தரவு கூட பண்ணலை, வேண்டிட்டு விட்டாச்சு. அன்னைக்கு காலையில தான் நான் கேட்குறேன், என்னப்பா ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டுட்டு நீ பாட்டுக்கு எதுவுமே பதில் சொல்லலேங்கிறேன். அன்னைக்கு மத்தியானமே இதுக்கு பதில் வந்துருச்சு, பாசிட்டிவ்னு சொல்லிட்டு காத்திருந்தோம். ஆனால் நான் என் மனசுக்குள்ள மகாலட்சுமி நமக்கு அனுப்பி வச்சுட்டாங்க நம்ம வீரம்மா அப்படின்ட்டு முழு நம்பிக்கை. அவளுக்கு என்ன பேர் வச்சாலும் மகாலட்சுமிக்கு ஒரு பேர் தான் வச்சிருக்காங்க. கடைசியாக என்ன பேருன்னு அதையும் நான் சொல்லிடுறேன், ஓகேவா? மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயத்த நம்ம குலதெய்வம் நடத்தி காட்டுவாங்க. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு குழந்தை வேணுமா, முதல்ல நீங்க வணங்க வேண்டிய ஒரு தெய்வம்னா நம்மளுடைய குலதெய்வம். அது வந்து ஆண் தெய்வமா இருக்கலாம், பெண் தெய்வமா இருக்கலாம். உங்க குலத்தை மேல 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 வளர செய்யறது உங்களுடைய குலதெய்வம். இதை நம்பிக்கொண்டு செய்யுங்க, வேண்டுங்க. கண்டிப்பா வந்து குலதெய்வத்தை வீட்டில் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்கவங்க வீட்டில் வச்சு வழிபடுங்க. அப்படி இல்லைன்னா உங்க குலதெய்வத்தை நினைச்சு அதை வீட்டில் வச்சு வழிபடாத தெய்வமா இருந்தா குலதெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கு போடுங்க, சாமி கிட்ட வேண்டிக்கங்க, மனதார வேண்டிக்கங்க. உங்க குலத்துல கண்டிப்பா உங்களுக்கு வாரிசு இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறக்கும் உங்க வீட்டுக்கு. விரும்பினா எத்தனை குழந்தை வேணாலும் பிறக்கும், ஓகேவா? கண்டிப்பா நம்மளுடைய குலம் தலைக்க குலதெய்வத்தை வழிபடணும். மிக்க நன்றி. இந்த சூலத்தை பார்க்கப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை வந்து நம்ம அந்த சாமிக்கிட்டே வச்சிடலாம் கொண்டு போய். ஓகே, எங்க பாப்பாவுக்கு நாங்க பேர் வச்சோம். என்ன பேர் வச்சோம்னா சன்விதா. சன்விதாங்கிறது அதுல வியும் வரணும், ஏன்னா வீரம்மா எங்க குலதெய்வம், அவங்க தான் எங்களுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க, ஓகேங்களா? சன்விதாங்கிறது நான் சொன்னது வி மட்டும் கண்டிப்பா வரணும்னு சொல்லிட்டேன். மகாலட்சுமி பேர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆச்சு. அவங்க கண்டுபிடிச்சி சன்விதான்னு வச்சுட்டாங்க. சன்விதான்னா மகாலட்சுமி பேர், அதுல வியும் வந்துருச்சு, வீரம்மாவும் உள்ள அடங்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சன்விதா எங்க வீட்டு மகாலட்சுமியா நினைச்சு நாங்க ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம்.
இதுவரையிலும் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப நம்ம மக்களுக்கு எல்லாருக்குமே, நம்மளோட வந்து சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நம்ம பார்க்கலாம்.